நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். பல லட்சம் ரூபாய் செலவு செய்து ஒரு பிரம்மாண்ட ஸ்டூடியோ செட்டப்பை கிரியேட் பண்ணி சோபா செட் எல்லாம் போட்டு அதுல ஒரு பொம்மையை கொண்டு வந்து உட்கார வச்சு அந்த பொம்மைக்கு சாவி கொடுத்து கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் போராடி ரெண்டு மணி நேரம் வீடியோ ஃபுட்டேஜை எடுத்து அந்த ரெண்டு மணி நேரம் வீடியோ ஃபுட்டேஜை ஏழு நிமிஷமா கட் பண்ணி கட் பண்ணி சுருக்கி அதுல என்ன எல்லாரும் தமிழ்நாட்டுல அப்பான்னு கூப்பிடுறாங்க அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு தனக்குத்தானே சுய தம்பட்டம் அடைத்து கொண்டு அம்மா என்ற பிராண்டுக்கு நிகராக அப்பா என்ற பிராண்டை உருவாக்கிடணும்னு சொல்லிட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஆயிரக்கணக்கான கொத்தடிமைகள் இரண்டு நாட்களாக இணையதளம் முழுவதும் அந்த காணொலியை பகிர்ந்துகிட்டு இருந்தாங்க. பகிர வைத்த அத்தனை காணொலிகளையும் இவனுங்க பல லட்சம் ரூபாய் செலவு செய்து கட்டமைக்கப்பட்ட அத்தனை பிம்பத்தையும் அத்தனை பர்னிச்சரையும் ஒரே ஒரு பொதுக்கூட்ட மேடையில எடப்பாடி பழனிசாமி பேசி சல்லி சல்லியா நொறுக்கிட்டார். நேத்து நடந்த அந்த வேலூர் மண்டல மாநாடு, நான் என்ன நினைச்சேனாக்க வட தமிழகத்தில இருந்தெல்லாம் ஆட்கள் அதுல கலந்துகிட்டாங்க அப்படின்னு நான் நினைச்சேன். கடைசியில பார்க்கும் போதுதான் தெரியுது அது வேலூர் மண்டல மாநாடாங்க. எவ்வளவு பெரிய மாநாடு. நாம அதிமுகவெல்லாம் இளைஞர்களே கிடையாதுங்க, எங்கெங்க இளைஞர்கள் இருக்காங்க, எல்லாரும் நாற்பது வயசுக்கு மேலதாங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் பரவலாக பேசி கொண்டு இருப்பவர்கள் மத்தியில நேற்று நடந்த அந்த இளைஞர்கள் இளம்பெண்கள் பாசறை மாநாட்டுல அத்தனை பேரும் இளைஞர்கள், கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் வெறும் இளைஞர்கள் மட்டும்தான், இளைஞர்கள் தலைகள் மட்டும்தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேச ஆரம்பிச்ச உடனே ஆரம்பிச்ச விசில் சத்தம் அவர் பேசி முடிக்கிற வரைக்கும் அந்த விசில் சத்தம் ஓயவே கிடையாது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கொத்தடிமைகள் கட்டமைச்சாங்கல்ல பல லட்சம் ரூபாய் செலவு செய்த அப்பா என்ற பிம்பத்தை அத்தனையும் தூக்கி போட்டு சல்லி சல்லியா நேத்து அந்த ஒரே மேடையில எடப்பாடி பழனிசாமி ஒரே மேடையில ஒரே நாள்ல நொறுக்கிட்டாரு அப்படிதான் நாம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மண்டல மாநாடு மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். மிக நேர்த்தியாக அந்த வேலூர் மண்டலத்தை சார்ந்த நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதில் பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறார். பல அச்சங்கள், பல சிறுபான்மையினரிடமிருந்த அச்சங்களாக இருக்கட்டும், தமிழக மக்களிடமிருந்த அச்சமாக இருக்கட்டும், தொண்டர்களிடமிருந்த அச்சமாக இருக்கட்டும், அத்தனைக்குமே தெள்ள தெளிவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதிலளித்து விட்டார். அத்தனை கேள்விகளுக்கும் பதிலளித்து விட்டார். அவருடைய கொள்கை நிலைப்பாடு என்ன, தமிழக நலன் சார்ந்த விஷயங்களில், தமிழ்நாடு உரிமை சார்ந்த விஷயங்களில் அதிமுகவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படி என்பதை மிக தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டார். அதுல முதல் விஷயம் கூட்டணி விஷயங்க.
வருகின்ற சட்டமன்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே மிகப்பெரிய கூட்டணி அமையும்.
கூட்டணி விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி தெளிவா சொல்லிட்டாரு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய, நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு மாபெரும் கூட்டணியை நாங்கள் அமைப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த மாநாட்டு மேடையில சொல்லியிருக்கிறாரு. நான் சொல்றேங்க, கூட்டணி அமையுதோ இல்லையோ அதை பத்தி தொண்டர்கள் ஒருபோதும் கவலைப்படக்கூடாது. கூட்டணி அமைஞ்சாலும் அமையலனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக தான் ஆட்சி பீடத்தில் அமர வேண்டும் என்பதை தமிழ்நாடு மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். ஏன்னா நாளொரு வண்ணமும் இங்க நேரக்கூடிய பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகளாகட்டும், போதைப் பொருள் கலாச்சாரமாக இருக்கட்டும், வெட்டுக்குத்து கலாச்சாரமாக இருக்கட்டும், அத்தனையும் பார்த்து தமிழக மக்கள் வெறுத்து போயிருக்கிறாங்க இந்த ஆட்சியை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவை ஆட்சி பீடத்தில் அமர்த்துவதற்கு தமிழக மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. கூட்டணியே அமையல்னா கூட, கூட்டணி அமையணும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டாரு தெளிவாக. நான் சொல்றேன், கூட்டணி அமையவே இல்லை என்றால் கூட அனைத்து அதிமுக தொண்டர்களும் போர்க்கால அடிப்படையில தயாராக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்முடைய ஆட்சி அமைவதற்கு நீங்கள் தயாராக இருக்கணும், உழைப்பதற்கு தயாராக இருக்கணும். மக்கள் கிட்ட நாம செஞ்ச நல்ல திட்ட உதவிகளை கொண்டு போய் சேர்த்தாலே போதுங்க. இதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேடையிலும் சொன்னாரு. திமுகவினர் கூட்டணிகளை நம்பி களத்தில் நிக்கிறாங்க, ஆனா நாங்க நாங்க செஞ்ச நலத்திட்ட உதவிகளை நம்பி நாங்க களத்துல நிக்கிறோம்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அழுத்தம் திருத்தமாக அந்த மாநாட்டு மேடையில பேசியிருக்கிறாரு. எனவே தொண்டர்களுக்கு நான் சொல்லுவதான் என்ன, கூட்டணி அமையுதோ இல்லையோ நம்ம வேலையை நாம கரெக்டா செஞ்சாக்க நம்முடைய வெற்றி உறுதி. அதுல மட்டும் உறுதியா இருங்க. கூட்டணி அமைஞ்சாதான் நாம வெற்றி பெறணும்ன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா இதற்கு முன்னாடி கடந்த கால வரலாறுகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு கட்சி கூட்டணி இல்லாமல் ஆட்சி அமைத்திருக்கிறது என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை நீங்களும் நினைவில் கொள்ளுங்க. அடுத்து என்னன்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கொத்தடிமைகள் பில்ட் பண்ணி வச்சிருந்தாங்கல்ல, அப்பா அப்பான்னு எங்களை எல்லாரையும் கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு அதை ஒரு மிதி மிதிச்சிருக்கிறாரு போற போக்குல எடப்பாடி பழனிசாமி. என்ன தெரியுமா சொல்லி இருக்கிறாரு?
செல்கின்ற பொழுது, மக்களை பார்க்கின்ற பொழுது இளைஞர்கள் என்னை அப்பா என்று அழைக்கின்றார்கள் என்று புதுசா கண்டுபிடிச்சிருக்கார். அப்பா என்று மக்கள் கேட்கின்றார்கள். குழந்தைகள் மற்றும் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாலியல் துன்புறுத்தும் போது கதற சத்தம், அப்பா அப்பா என்று கதறுகிறது, அந்த சத்தம் உங்களுக்கு கேட்கவில்லையா? மூன்று வயது சிறுமியிலிருந்து பள்ளியிலே படிக்கின்ற சிறுமி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகின்ற பொழுது கதறுகின்ற சத்தம் திரு ஸ்டாலினுக்கு கேட்கவில்லை. அப்பா அப்பா என்று கதறுகிறது, அந்த கதருக்கு என்ன பதில் சொல்கிறீர்கள்?
என்னங்க எல்லாரும் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்க. பாலியல் வன்கொடுமையில் பாதிக்கப்படக்கூடிய அந்த பெண்கள், அந்த பெண் குழந்தைகள் அப்பா அப்பான்னு கதற அந்த சத்தம் உங்க காதுல கேட்கலையா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டிருக்கிறார். இது எவ்வளவு முக்கியமான கேள்வி. தமிழ்நாட்டுல எங்க போனாலும் அப்பா அப்பான்னு எவன் சொல்றான் உன்னை அப்பான்னு? அப்ப அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு உனக்கு நீயே சுயதமட்டம் அடிச்சுக்கிற அந்த அப்பா சத்தம் மட்டும்தான் உனக்கு கேக்குதா? அந்த வன்கொடுமையில பாதிக்கப்படுற அந்த பெண் குழந்தைகள் அப்பா அப்பான்னு கதற சத்தம் உன் காதுல கேட்கலையான்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கிறாரு.
இது செருப்பால் அடிச்ச கேள்வி. இது இது திமுக கொத்தடிமைகள் அத்தனை பேரையும் சட்டையை பிடிச்சி செருப்பால் அடிக்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. பதில் சொல்லுங்கடா, அந்த பாதிக்கப்படக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு பதில் சொல்லுங்கடா. அவங்க அப்பான்னு கூப்பிடுற சத்தம் உன் காதுல கேட்கலையா? அப்போ புதிய புதிய சார்களை உன் கட்சியில உருவாக்கி வச்சிருக்கிற, புதிய புதிய சார்கள் தமிழ்நாட்டுல உருவாவதற்கு நீ அடிகோல் இருக்க, உன் ஆட்சியில ஒருத்தவனுக்கும் துளியும் பயமும் அச்சமும் கிடையாத அளவிற்கு இந்த கேவலமான ஆட்சியை, கீழ்த்தரமான ஆட்சியை நீ நடத்திக்கிட்டு இருக்கிறனாக்க இதெல்லாம் என்ன ஆட்சி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறார். எடப்பாடி பழனிசாமி அதோட நிறுத்தலையே, சில நாட்களுக்கு முன்பு ஸ்டாலின் என்ன சொன்னாரு? எடப்பாடி அவர்களுடைய அறிக்கை பிஜேபியினுடைய அறிக்கையை ஒத்ததாக இருக்குது அப்படின்னு சொன்னாரு. அதற்கு எடப்பாடி பழனிசாமி தள்ள தெளிவாக மீண்டும் பதில் சொல்றாரு.
முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுகிறார், அண்ணா திமுக அறிக்கை, எடப்பாடி பழனிசாமியுடைய அறிக்கை பாரதிய ஜனதா ஒட்டி இருக்கிறது என்று சொல்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதயம் புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யாரை நம்பியும் இருந்தது கிடையாது, மக்களை நம்பி இருக்கின்றது.
நாங்க யாருக்கும் அடிமையாக வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது, அந்த தேவையும் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்வதோடு மட்டுமல்ல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் நடந்து வந்த பாதையில் நாங்களும் நடந்து வருவோம். நாங்கள் தனித்துவத்தோடு எப்பவும் இயங்கும், யாரையும் சேர்ந்து யாருக்கும் சைஞ்சாக்கா அடிக்கக்கூடிய வேலை எங்களுடைய வேலை கிடையாது அப்படி என்பதையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெள்ள தெளிவாக அதே மேடையில் போட்டு உடைத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, நம்ம பத்து ரூபா பாலாஜி, செந்தில் பாலாஜி மாமா சொன்னார்ல, மும்மொழி கொள்கையில அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவுபடுத்தி விட்டார். தமிழக மக்களின் உணர்வு தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உணர்வு. தமிழக மக்களினுடைய நலன் சார்ந்த, உரிமை சார்ந்த எந்த ஒரு விஷயத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளாது.
புதிய தேசிய கல்விக் கொள்கையை கடைபிடித்தால்தான் மத்தியிலிருந்து தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை ஒதுக்கப்படும் என்று சொல்வது சரியல்ல. மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டும் என்று கேட்பது, நிர்பந்தப்படுத்துவது சரியல்ல. மத்திய அரசாங்கம் வேறு அண்ணா அவர்களும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எதை கடைபிடித்தார்களோ அதை அம்மாவுடைய அரசும் கடைபிடித்தது. இப்பொழுது அண்ணா திமுகவும் கடைபிடிக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கைதான் கடைபிடிக்கும்.
இந்த மும்மொழி கொள்கையை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதே மேடையில மீண்டும் ஒரு முறை சொல்லியிருக்கிறாரு. இதற்கு முன்பே இந்த தேசிய கல்விக் கொள்கையை பாஜக அரசு அறிமுகப்படுத்திய போது, இரண்டாயிரத்தி இருபதுல அறிமுகப்படுத்திய போது அதை எதிர்த்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த நிதி ஒதுக்காதது, மத்திய அரசு கல்விக்கான தமிழகத்திற்கு கல்விக்கான நிதியை ஒதுக்காததை கண்டித்து ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பே, அதாவது இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் ஒரு ஆறு மாசங்களுக்கு முன்பே கண்டித்து கண்டன அறிக்கையும் விட்டிருக்கிறாரு. நீங்க தேசிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்தினால்தான் நிதி ஒதுக்குவோம்னு சொல்றீங்க, இது சரியான முறை கிடையாது.
இது ஒரு தேச நலனுக்கு அழகு கிடையாது அப்படின்னு சொல்லி கண்டிச்சு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே அறிக்கை விட்டுட்டாரு. அதெல்லாம் எங்கெங்க இந்த திராவிட முன்னேற்ற கழக கொத்தடிமை கூட்டத்துக்கு தெரிய போகுது? அப்போ இந்த மும்மொழி கொள்கையை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அண்ணா வழியில், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில், புரட்சி தலைவி ஜெயலலிதா வழியில் தான் இந்த புரட்சி தமிழரும் நடப்பார் என்பதை மீண்டும் ஒரு முறை அதே மாநாட்டுல அழுத்தம் திருத்தமாக தெளிவாக சொல்லிவிட்டார். அப்போ தமிழக மக்களுடைய அத்தனை உரிமைகளுக்காகவும் போராடக்கூடிய இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. தமிழக மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. தமிழர்களுடைய உரிமையில் என்றைக்குமே சமரசம் செய்து கொள்ளாத தலைவராக தான் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார் என்பதை இந்த மேடை நேற்று நடந்த பொதுக்கூட்டம் மிக தெளிவாக சொல்லிவிட்டது. அது மட்டுமல்ல, நேற்று கூடிய கூட்டம் வேலூர் கோட்டையில் கூடிய கூட்டம் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் ஆட்சியை, இந்த அவல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்றுவதற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் ஆட்சி பீடத்தில் அமர வைப்பதற்கும் கூடிய கூட்டம் என்பதையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதே பொதுக்கூட்ட மேடையில் மிக தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டார். அது மட்டும் இல்ல, அப்படியே போற போக்குல அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து ஒரு மிதி மிதிச்சுக்கிறாரு. என்ன தெரியுமா? கூட்டணி கட்சி நாங்கெல்லாம் ஒரே கூட்டணியில இருக்கிறோம், எங்களுடைய கொள்கை ஒரே கொள்கை அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட்டணி கட்சி எல்லாம் சொல்றாங்க. உங்க எல்லாருக்கும் ஒரே கொள்கை தான் அப்படின்னாக்க எதுக்கு தனித்தனியா கட்சி நடத்திட்டு போற, கட்சியை கழிச்சிட்டு எல்லாரும் திமுகவுல சேர்ந்துட வேண்டியதானே அப்படின்னு போற போக்குல ஒரு மிதி மிதிச்சு இருக்காரு. நேற்று நடந்த அந்த வேலூர் மண்டல மாநாட்டை பார்த்து, அங்கு கூடிய இளைஞர்கள் கூட்டத்தை பார்த்து, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிய பேச்சை பார்த்து இந்த திராவிட முன்னேற்ற கழக கொத்தடிமை கூட்டம் கொஞ்சம் ஆட்டத்துல தான் இருக்குது, கொஞ்சம் பயத்துல தான் இருக்குது. இத்தனை நாட்கள் இந்த கொத்தடிமை கூட்டம் பல லட்சம் ரூபாய் செலவு செய்து கட்டமைத்த அத்தனை பிம்பத்தையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரே நாள்ல சல்லி சல்லியா நொறுக்கிட்டாரு. நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி பீடத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமையும். இளைஞர்களே கிடையாது அதிமுகவுல அப்படின்னு சொன்னவனுக்கெல்லாம் நேற்று நடந்த மாநாடு என்பது ஒரு செருப்படி பதில். அப்ப இளைஞர்கள் இருக்கிறாங்க. ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து லட்சம் இளைஞர்களை அதிமுக சேர்த்து கொண்டு ஒரு மிகப்பெரிய கட்சியாக, மிகப்பெரிய இளைஞர்கள் படை கொண்ட கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்ந்தது. நாம சற்று அவர்களை சரியாக கையாள, அவர்களை பயன்படுத்த நாம் தவறிவிட்டோம். ஆனால் இப்பொழுது மீண்டும் இளைஞர்கள் வீறு கொண்டு எழுந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணிபுரிவதற்கு, புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் பணிபுரிவதற்கு இன்றைக்கு தயாராகி விட்டார்கள் என்பது நேற்று நடந்த மாநாடு சாட்சி. நன்றி.